மேட்சுக்குள்ளே வந்தாச்சு. இந்த வாட்டி நம்ம ஹண்டராக வந்துக்கிறோம். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு யாருமே கிடைக்கல. அங்கே யாரோ நகர்றவன் இருக்குது, பூ வாட்டி மாட்டிக்கினாங்க. போடுற அணுகுண்டை ஸ்டார்ட்டாக இருபது செகண்ட் கூட ஆகலை, அது கூட மாட்டிக்கினா இன்னொருத்தவங்க மாட்டிக்கினாங்க. இருறா வரேன். எவனும் காலி, நம்ம டீம்மேட்டே காலி பண்ணுறாங்க எல்லாரையும். இங்கே எவனுக்கோ பாட்டு போகுதுங்க. இதோ மாட்டிக்கினாங்க. உள்ளேயும் அவனுக்கோ பாட்டு போகுது, அவனுக்கு மாட்டிக்கினா. எனக்கு அவனுக்கு ஒன்று போட்டு சொல்லி முடிச்சு விட்டுடலாம். இன்னொருத்தவனும் வைக்கிறான். இதோ இங்கே மாட்டிக்கிறாங்க. எங்கடா போய் விளையாடுற அல்ட்ரா நூறு ரூபாயில்? ஏங்க மூணு பொருள் தான் செத்துருவான். இன்னும் ரெண்டு ரெண்டு புல்லட் தான். இன்னும் சொட்டே சொட்டு வீதம் ஒரே ஒரு பாய் செத்துருவான். ஆனா மாற்றிட்டாங்க. பாட்டு பையன் என்னையும் என் டீம்மேட்டையும் ஆனா மாதிரி கற்று வச்சுட்டான். அவன் மட்டும் என் கையில் மாற்றினா செத்தாங்க. கீழே அவனுக்கு பார்த்து சவுண்ட் போகுது. இதோ என் கால் கையிலேருந்து போகிறாங்க. அவன் தான் மாட்டிக்கினா செத்து போயிட்டான் பையன். நம்ம டீம் ஆளுங்க எவனோ சுட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இதை மாட்டிக்கினா அணுகுணம் போட்டுடலாம். சொட்டு வீடே செத்துட்டான். எவனோ பாட்டு போகுது, அணுகுணம் போட்டுடலாம். பாவம் சிச்சினே செத்துட்டான். இன்னும் எட்டு எட்டு செகண்ட் தான். மாட்டிக்கினா ஒரே ஒருத்தன் தான். நான் பாட்டு வேலை போதும் அவனுக்கு. அணுகுன்னு கூட போட்டேன், இன்னும் சாவல அவன். ஐயோ ஆட்டம் காமிக்கிறானே, சூப்பர் பண்ணியா மாட்டியான், வின் பண்ணிட்டான். வழக்கம் போல் விட்டு கொடுத்துட்டான்.